இந்த கிழக்கு தமிழர் கூட்டமைப்பு ஒரு உறுதியான அமைப்பாக கிழக்கு மாகாண அரசியல் சமூக பொருளாதார மேம்பாட்டில் அரணாக மிளிர வேண்டும் என்று ஒரு நல்ல சிந்தனையோடு நாங்கள் இங்கு கூடியிருக்கிறோம். இந்த உள்ளூராட்சி மன்றத்தினுடைய வெற்றி என்பது கிராம மட்ட தலைவர்களை உருவாக்குகிற வெற்றி. உங்களுக்கு தெரியும், இந்த மண்டபமும் கோல்லைப்பற்று பிரதேச சபைக்கு சொந்தமானது. இது சரியாக பராமரிக்கப்பட்டு பொது சேவை வழங்கினால் சாதாரண மக்கள் நன்மை அடைவார்கள், பிரதேச சபையை நன்மை அடையும். ஆனால் இப்ப பாருங்கள், இது சரியாக பராமரிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இல்லை. ஆகையால் இதிலே அமர்ந்திருக்கிற வேட்பாளர்கள் நீங்கள் வெற்றி பெறுவது உள்ளூரில் இருக்கிற, உள்ளூரிலே உங்களுடைய கிராமங்களில் இருக்கிற உட்கட்டுமான வசதிகளை பெருக்குவதற்கும் உங்களுடைய சேமக்காலைகள், சவுக்காலைகள், குடிநீர் வசதிகள், பொது இடங்கள், விளையாட்டு மைதானங்கள், சிறுவர் பூங்காக்கள் போன்ற உட்கட்டுமான வசதிகளை மேம்படுத்தி உள்ளூர் சேவையை வழங்குவதற்கு உங்களுடைய செயற்பாடு 100% சமூக செயற்பாடாக இருக்க வேண்டும். இதற்காகத்தான் நாங்கள் முதலிலே உள்ளாட்சி மன்றங்களுக்கான ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி கிராம மட்டத்தில் இருந்து எங்களுடைய அமைப்பு கட்டியெழுப்பப்பட வேண்டும் என்பதற்காக நாங்கள் கிழக்கிலே தலைமைகளாக இருந்து மிக நீண்ட காலமாக கிழக்கு மண்ணை கட்டியெழுப்பி இன்று நாங்கள் நிச்சயமாக சேர்ந்தால் மாத்திரம்தான் கிழக்கினுடைய தலைவிதியை மாற்ற முடியும் என்ற அடிப்படையிலே சேர்ந்திருக்கிறோம். ஆகையால் நான் நம்புகிறேன், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்தது போல இந்த கிழக்கு மாகாணத்தின் வரலாற்றிலே கல்குடா தொகுதியிலே மிகவும் நெருக்கடியான பிரச்சனைகள் இருந்து கொண்டே வந்திருக்கிறது. அதில் இன்றும் ஹக்கீம் அவர்கள் உங்களுக்கு தெரியும், அவர் அதனுடைய கட்சியுடைய தலைவராக இருந்தாலும் கண்டியை பிறப்பிடமாக கொண்டவர், கொழும்பிலே வசிக்கிறார். அவர் இந்த மண்ணிலே கிட்டத்தட்ட 40,000 ஏக்கரை அவர்களுக்கு பரிபாலிப்பதற்கு அதிகாரம் கேட்கிறார். ஏறாவூரை பிறப்பிடமாக கொண்ட எம்பி 70,000 ஏக்கரை எங்களுடைய பிரதேசத்துக்கு தர வேண்டும், அதிகாரம் செலுத்துவதற்கு கேட்கிறார். இதில் ஏன் நான் குறிப்பிடுறேன்னு சொன்னால், இப்படியான நெருக்கடி மத்தியிலே தான் இந்த பிரதேசங்கள் இருக்கிறது. இதற்குள்ளே அதிகாரம் செலுத்த போகிற நீங்கள் இங்கு சட்ட ரீதியான சட்டங்களை உருவாக்குவதற்கும் உங்களுடைய வருமானங்களை ஈட்டுவதிலும் உப சட்டப்பிரிவுகளை உருவாக்குவதிலும் மிக கடுமையாக இருக்க வேண்டும். ஏனென்றால் நான் பார்த்தேன், ரஜிதனை என்பது இன்று தனியான ஒரு கிராம சேவை பிரிவாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் அதற்கு வர்த்தக லைசன்ஸ் அனுமதி பத்திரத்தை எடுக்க வேண்டும் கோரளைப்பற்றிலே அது இடம்பெறுகிறதா என்றால் இல்லை. அங்கிருக்கிற பல வியாபார நிலையங்கள் எங்கென்று தெரியாது. அதே போன்று கோரளைப்பட்டிலே உங்களுக்கு தெரியும், கோரளைப்பற்றி நாங்கள்லாம் சிறுவராக இருக்கிற பொழுதும் யுத்தங்கள் இடம்பெற்ற பொழுதும் நாங்கள் அனுமதிகள் எடுப்பதற்கும் நூலகங்களுக்கு சென்ற இடங்கள் எல்லாம் இன்று அந்த நிலங்கள் எல்லாம் யாரோ பட்டா போட்டு சுயரிக்கிற நிலைமையில் இருக்கிறது. காரணம் என்ன? உங்களுக்கு தெரியும், 2008ஆம் ஆண்டுக்கு முன்னர் எங்களுடைய பிரதேசங்களை இயங்காமல் இருந்தது. 2008ஆம் ஆண்டுக்கு முன்னர் இயங்கியது. இயங்குகிற பொழுதும் சரியாக நாங்கள் இன்னமும் பல விடயங்களை செய்யாமல் விட்டிருக்கிறோம் என்கிற கவலையும் குறைபாடும் இருக்கிறது. அதிலும் அடுத்த பிரச்சனை, கோரளைப்பட்டிலே 14 வட்டாரங்கள் இருக்கிறது. 4 வட்டாரம் எங்களுடைய சகோதர முஸ்லிம் மதப்பிரிவினருக்கு சேர்ந்தது. அதை அவர்கள் வென்றுவிட்டு எங்களோட பேரை பேசுகிறார்கள். அந்த பேரத்தை பேசுகிற பொழுதோ சில விஷயங்களை கடுமையாக அமலாக்க முடியாமல் இருக்கிற சட்டத்தை கூட வரலாற்றில் என்றுமில்லாத போல ஒரு முக்கியமான திருப்புமுனையாக நான் பார்ப்பது என்னவென்றால், நீண்ட காலமாக எங்களுடைய பெரியவர்கள் எமது பகுதியில் இருக்கிற கணிசமான சமூக பற்றாளர்கள் நலம் விரும்பிகள் எல்லாம் சொன்னது என்னவென்றால், நீங்களும் கருணாமானம் ஏன் சேர முடியாது. அதுக்கான முயற்சிகளை எடுத்தோம். இப்பொழுது சாத்தியமாக இருக்கிறது. ஆலயத்திலும் தரிசனம் முடிக்கிற பொழுதோ மத பெரியவர் சொன்னார், காலம் பிந்திய முடிவாக இருந்தாலும் சால பொருத்தமான முடிவு என்றார். அதே போன்று இந்த கூட்டமைப்பு அமைவதற்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருந்தவர் வியாழந்திரன் அமைச்சர் அவர்கள், தமிழர் முற்போக்கு கழகம். அவர் இன்று இல்லை. உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஊழலுக்கு எதிரானவர்கள். சபைகளை கைப்பற்றி அரசியல்வாதி எல்லோரும் ஊழல் செய்யாமல் இங்கு வேண்டும். ஆனாலும் ஊழல் செய்தோம் என்கிற குற்றச்சாட்டிலே தேர்தல் கால விசாரணைகள், கைதுகளை பற்றி இது ஒரு திட்டமிட்ட ஒரு அரசியல் பழிவாங்கலாகத்தான் என்னால் பார்க்க முடியும். இதே போன்ற நிலைமையை கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் இதே அரசாங்கம் செய்தது. இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது. கருணாமான் சொல்லுகிற சொன்னார், அவருடைய ஐரோப்பா தடையை பற்றி, பிரிட்டிஷுடைய தடையை பற்றி. அது எங்களுடைய தோல்வி அல்ல, உண்மையிலே இந்த அரசாங்கத்தினுடைய ராஜேந்திர தோல்வியாகத்தான் ஒரு அரசியல்வாதியால் என்னால் பார்க்க முடியும். இதை பற்றி நான் ஆழமாக கருத்து சொல்ல தேவை எனக்கு கிடையாது. அந்த அடிப்படையில் கிழக்கு மாகாணத்தினுடைய தலைவிதியை மாற்ற வேண்டிய, கிழக்கு மாகாண மக்களை தூக்கி நிறுத்த வேண்டிய விடயங்கள் எல்லாம் எங்களுக்கு பொறுப்பாக்கப்பட்டிருக்கிற விடயங்கள். வடபகுதி தலைவர்கள் கைவிட்டால் எங்களால் வாழ முடியாது என்று எண்ணிக்கொண்டு அவர்களை எஜமான்களாக நம்பிக்கொண்டிருக்கிற சில தலைவர்கள் கொதிநிலை அடைந்திருக்கிறார்கள், பேசுகிறார்கள், வரலாற்றை புரட்டி போட பார்க்கிறார்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டும். அவர்கள் எண்ணுவது என்னவென்றால், முதியவர்களுக்கெல்லாம் தெரியும் இந்த மண்ணிலே என்ன நடந்தது, எவ்வளவு அழிவு நடந்ததை காப்பாற்றியவர்கள் யாருன்னு. சின்னஞ்சிறுசுகள் இன்று 18, 25, 28 வயதில் வாழும் இளைஞர்களை மனதுகளிலே நஞ்சூட்ட எண்ணுகிறார்கள். அவர்கள் எஜமான்களுக்கு காலடி, அவர்களுடைய வடமாகாண எஜமானர்களுக்கு காலடியிலே கிடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் தங்களை தொடர்ந்தும் தடவி கொண்டிருக்க வேண்டும், அவர்களுக்கு அனுசரணையாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஊடகங்களில் பல கருத்துக்களை சொல்கிறார்கள். ஆனாலும் கவலை என்னவென்றால், அந்த எம்பி ஒரு அரசியல் வரலாற்று ஆசிரியர். நானோ கருணாமானோ அல்லது ஜூலை கலவரமோ என்ன நடந்ததோ எல்லாவற்றுக்கும் அடித்தளமிட்டவர்கள் யார்? 76ஆம் ஆண்டு வட்டுக்கோட்டை தீர்மானத்தை எடுத்த பொழுதோ அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று எண்ணி பாருங்கள், தேடி கற்று பாருங்கள், இளைஞர்களை எழுந்து பாருங்கள், உங்களுடைய உயிரை கொடுத்தாவது போராடி ஈழத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு ஆணைதாரர்கள் என்று கேட்டார்கள். அங்கு இடப்பட்ட அந்த சொல்லாடல் கருத்தாடல் தான் அன்று எதிர்கட்சி தலைவரை அமிர்தலிங்க அவர்களை தலைவராக்கியது. அவர்கள் ஆரம்பித்த அந்த பத்த வைத்த நெருப்பு பெரு தீப்பொறியாக எத்தனையோ இயக்க தலைவர்களை உருவாக்கி யுத்தங்களையும் துவக்கங்களையும் எங்களுடைய காலனியிலே வந்தது. பிறப்பாலும் இந்த மண்ணால் வாழ்ந்த மண் அடிப்படை எங்களுடைய கைகளிலே துப்பாக்கி தானாக வரவில்லை, திணிக்கப்பட்டது. இதையெல்லாம் சொல்லாமல் இடையிலே ஒரு அழகான படத்தை பார்த்துவிட்டு நம்முடைய கிராமங்களிலே சொல்வார்கள், நல்லா கமலஹாசன் நடித்தார், நல்ல ரஜினிகாந்த் பயிரிட்டார், அல்லது நல்ல ஒரு பகுதியாக நாகை சொன்னார் என்பது போல இடையிலே துண்டை சொல்லி கூடாதவற்றை, அதாவது வில்லனுடைய கதை மாத்திரம் எங்கள் மத்தியிலே சொருக பார்க்கிறார்கள். அதிலேயும் படித்தவர்கள் ஆசான்கள் என்று சொல்லுகிற இன்று எம்பிகளாக இவர்கள் என்ன செய்தார்கள் இந்த மண்ணுக்கு? நாங்கள் சொல்ல முடியும், இந்த மண்ணிலே ஆயிரக்கணக்கான பிள்ளைகளுடைய உயிரிழப்பை தடுத்தோம். வாகரை பிரதேசத்திலே அழிவு நிலையிலே இருந்த பொழுதும் கருணாமான் வெளிநாட்டிலே இருந்தார். நான் இலங்கை பாராளுமன்றத்துக்கு சென்று அன்னையில் இருந்த அந்த நேரத்தில் இந்த 4 பாராளுமன்றத்தை அழைத்தேன். அரியணை திறமையா வரவில்லை, உயிரோடு இருக்கிறார், கேட்டு பாருங்கள்.
நம்மட பாலச்சன தியானந்தமூர்த்தி இருக்கிறார், அவர் எல்லோரும் கலந்து கலந்து இருக்கிறார், அவற்றை கேட்டு பாருங்கள். அடுத்தது கழுதாவளை எப்படி இருந்தார், இன்னும் ஒன்று கண்ணங்குடாவை சேர்ந்த தங்கேஸ்வரி அக்கா, அவன் மாத்திரம் வந்தார். நான் ஜனாதிபதி அறையிலே அவர்களை கேட்டு சொன்னேன், நீங்கள் கிழக்கு மாகாண போராளிகளை தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியை சொல்லிக்கொண்டு வாகன மக்களை காப்பாற்ற தயங்குகின்றீர்கள், நீங்கள் அங்கு சென்று ஐசிஆர்சியோடு சென்று அந்த மக்களை மீட்டு தாருங்கள் என்று சொன்னோம். தம்பி நான் கதைச்சிட்டு நாளை சொல்றேன்னு சொன்னார். அடுத்த நாள் என்னிடம் தங்கேஸ்வரி அக்காவும் கழுதாவளை எம்பியினுடைய சாரதியர் ஊடாக கதைத்தார்கள். எங்களால் கதைக்க முடியவில்லை, தமிழ்ச்செல்வன் பேசிவிட்டார், ஆகையால் ஏதாவது பண்ணிக்கொள்ளுங்கள் என்றார். ஏன் அதில் குறிப்பிட்டு சொன்னால், இப்படியாகத்தான் இந்த மண்ணிலே இவர்கள் இயங்கினார்கள். ஆனாலும் நாங்கள் விடவில்லை. வாகரையிலே யுத்தம் பண்ணுகிற பொழுதோ அந்த மக்களை உயிரிழப்புகளை குறைத்து மீட்டெடுத்தோம். இப்படி பல விடயங்களை செய்தோம். அது மாத்திரமில்ல, யுத்தம் முடிந்த கையோடு எத்தனை விதமான அமைத்து செய்தோம். அதிலும் இந்த 2020ஆம் ஆண்டு 2024 வரைக்கும் நாங்களும் வியானந்திரன் அவர்களும் செய்திருக்கிற அபிவிருத்தி கிராம மட்டத்தை பாருங்கள். 6வது கிராமங்களே நீங்கள் என்ன செய்தோம் என்று கேட்டால் சொல்லுங்கள். நாங்கள் இந்த 4 ஆண்டிலே கிட்டத்தட்ட 400 கிலோமீட்டர் மட்டக்களப்பு மாத்திரம் காபட்டும் கொங்கிரீட் போட்டிருக்கோம். உலக வங்கி திட்டத்திலே 89 கிலோமீட்டர் ரோடு இப்ப நடந்து கொண்டிருக்கு. நூற்றுக்கணக்கான பாலங்களை போட்டிருக்கிறோம். இந்த மண்ணிலே சுடு மணலாக கிடந்த ஒழுங்குகள் 150 கிலோமீட்டர் கிரவல் வீதிகளை போட்டிருக்கிறோம். எத்தனையோ குளங்களை கட்டிருக்கிறோம். ஏன் நான் இதை சொல்றோம் என்றால், இந்த மண்ணை பொருளாதார ரீதியாக மெல்ல மெல்ல மீட்டெடுக்கக்கூடிய பல வழிகளை நாங்கள் செய்து கொடுத்திருக்கிறோம். ஒன்றும் செய்யவில்லை என்று யாரும் சொல்லிவிட முடியாது. ஆகையால் அபிவிருத்தி சார் உரிமைசார் விடயங்களை மீட்டெடுக்க வேண்டுமாக இருந்தால், பல்லினம் வாழுகிற இந்த மாகாணத்தை உறுதியான ஒரு அரசியல் கட்டமைப்புக்குள் கொண்டு வர வேண்டுமாக இருந்தால் நாங்கள் ஒன்றுபட வேண்டும். ஆகையால் தான் நீங்கள் எல்லோரும் பொது வழியிலே அறைகோல் விடுங்கள். கிழக்கு தமிழர் கூட்டமைப்பிலே எல்லோரும் வந்து கைகோருங்கள். அம்மா, அப்பா, ஆச்சம்மா, தம்பி, தங்கச்சிமார் எல்லோரும் வந்து எங்களோடு வடம் பிடியுங்கள். நாங்கள் ஒன்றாக கிழக்கு மாகாணத்தை காப்பாற்ற பாடுபடுவோம் என்று அறைகூவல் விடுங்கள் என்று சொல்லி வைக்க விரும்புகிறேன். ஆகையால் நாங்கள் ஒரு தெளிவான நோக்கத்தோடும் நல்ல நோக்கத்தோடும் நாங்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்ற அடிப்படையிலே கடந்த காலங்களைப் போல அழிவு நிலையிலே எங்களை மண்ணையும் மக்களை விட்டுவிட்டு தப்பிச் செல்ல முடியாது. ஆகையால் பல விட்டுக் கொடுப்போடும் அர்ப்பணிப்போடும் பல கசப்பான பாதைகளை கடந்து வந்தோம் என்ற அடிப்படையிலே இப்பொழுது எழுந்து நிற்கிற இந்த சவாலை, தென்பகுதி சவாலை, கிழக்கு மாகாண சவாலை, எங்களுக்கு எதிராக இருக்க தலைவர்கள் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் நிற்கிறோம். இது நாங்கள் வெற்றி பெற்று ஆக வேண்டும். இது காலத்தின் கடமை.
கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது பிற்பாடு இதை பொறுத்துக் கொள்ள முடியாத பலர் கலக்கமடைந்திருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், உலகாலம் இல்லாத எதிர்ப்பெல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது எங்களுடைய மட்டக்களப்பு தமிழில் சொன்னால் சுங்காமி கொதிக்கிறத போல கொதிக்கிறாங்க இந்த வெளிநாட்டில் கிடக்கிறவங்க.
அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே அங்க படித்தவர்கள், வர்த்தகர்கள், அவங்க இதை பற்றி சிந்திக்கிறது இல்லை, செயல்படுறது இல்லை. அங்க இந்த ரோடு முடிந்து நிற்கிறார்கள். அப்ப அவங்க கிடந்து கொத்திக்கிறாங்க. என்ன பொறுத்த முடிகிறார்கள். போலி தேசியத்தை பேசிக்கொண்டு தேசியம் தேசியம் என்று கூறி மக்களை ஏமாற்றி தமிழ் தேசியம் என்று செய்து கொண்டிருக்காங்க. அண்மையில உங்களுக்கு தெரியும், அங்கே களுவாஞ்சிக்குடி ஏரியா பிரதேசத்துல இந்த வடிவேல் பகுதி மாதிரி கிணத்த காண கண்ட மாதிரி கிரவுண்ட் இல்லாம காசு ஒதுக்கிருக்காங்க. வழக்கு போட்டிருக்காங்க. இப்ப அந்த பிரச்சனை எல்லாம் வரும். அப்ப இவங்களோட மண்டவாளங்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வாங்க மக்கள். அப்ப இதை நாம புரிந்து கொண்டு செயல்படணும். என்றால் உண்மையிலேயே இதுல இருக்கின்ற வேட்பாளராகிய உங்களுக்கு தான் இந்த உரிமையும் இந்த மக்களை நிர்வகிக்கிற திறமையும் கடமையும் உங்களுக்கு தான். அதுதான் நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உண்மையிலே இந்த போராளிகளாக ஏற்பட்டவர்கள், மாவீர குடும்பங்கள், இதிலே இருந்து வருகிறவர்கள் தான் உண்மையிலே எங்களுடைய மக்களை ஆள வேண்டும். அதற்காகத்தான் தற்பொழுது நாங்கள் இந்த கூட்டமைப்பை உருவாக்கி இன்று பரந்துபட்ட அடிப்படையில் இந்த உலக மட்டத்திலே ஒரு பேசுபொருளாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அண்மையிலே உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கம் கருணாமானுக்கு தடை விதிச்சிருக்காங்க வரையில. இப்ப நாங்கள் என்ன பிச்சை எடுக்க போறோம் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு தடை விதிக்கிறதுக்கு உலக. அப்ப இவ்வளவு நாள் இருந்த தடை இப்ப கூட்டு சேர்ந்தோடனே தடை விதிச்சாங்க. அப்ப இதுல உண்மையா உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு அரசியல் கான ஒரு நாடகங்கள் தான். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அந்த பகுதியில கைது செய்யப்பட்டு அங்க சிறைச்சாலையில இருந்தான். கிட்டத்தட்ட 8 மாதம் இருந்தீங்க. அப்ப 8 மாதம் தான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்ப பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்ப அந்த கண்டுபிடிச்சு கையில விலங்க போட்டு கொண்டு போயிருக்கிறாங்க உள்ள. அவனால் தான் பாதுகாப்பாக கொண்டு போய்விட்டாங்க. அவங்கள அரச மரியாதையோட கட்டுநாயக்கா விமான நிலையம் வரைக்கும் ஆயுதத்தோட வந்தாங்க இறக்குறது. அப்ப அப்படி கொண்டு விட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இப்ப முழங்கிருக்கு கருணாமா முழங்கிருக்காரு. ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழர்கள் எங்களுடைய குறிப்பாக கிழக்கு தமிழர்கள் இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ந்து வாழ்கிற சில அடிவருடிகளும் ஒத்துழைச்சு கொண்டிருப்பாங்க. அப்ப இதெல்லாம் ஈஸியாக வந்து நாங்க பழமொழி இருக்கு, காய்க்கிற மரத்துக்கு தான் கல்லறிவு. அப்ப இப்ப எங்களுக்கு தான் அறிவு புலங்காயில. அதால நிச்சயமாக எங்களை வெற்றி உறுதி. இது மாத்திரமில்லை, கிழக்கு மாகாண சபையை நாங்கள் கைப்பற்றோம். இதுதான் நோக்கம். கிழக்கு மாகாண சபையை தவறுமாக இருந்தால் இன்று முஸ்லிம் தலைவர்கள் ஆதிக்கம் வளர்ச்சி அடைந்து தமிழர்கள் இருப்புகள் நில பிரதேசங்கள் அனைத்தும் குட்டிச்சு வராங்க. ஏண்டா இப்ப தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும், கல்முனை பிரதேச சபையில இப்ப விளக்கப்பாட்டு போயிருக்காங்க. முஸ்லீமும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சேர்ந்து தான் ஆட்சி அமைக்கிறது. அப்ப இதே போல கடந்த காலத்தில் உங்களுக்கு தெரியும், 11 ஆசனத்தை எடுத்துக்கொண்டு 8 ஆசனத்தை எடுத்த முஸ்லீம் காங்கிரசுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தவர்கள் யாரு? தமிழ் தேசிய கூட்டமைப்பு. அப்ப இவங்க இப்ப தேசியம் கதைக்கிறவங்க.
அப்ப இதுல பின்னணியை பார்க்கக்குள்ள நாங்க தனி தமிழ் தரப்பாக பாரமான சபையை நாங்கள் கைப்பற்றலாம். ஏனென்றால் இந்த இணைவின் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரமல்ல கிழக்கு மாவட்டத்தில் இருக்க மக்கள் அனைவரும் இந்த அணி திரண்டிருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட 70% மேற்பட்ட ஆதரவும் இன்று எங்களுக்கு வந்திருக்கு. அப்ப இதை பொறுத்து கொள்ளாத இல்லாம தான் இப்ப இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும், சும்மா வாய்க்கு வந்த மாதிரி கலைக்கு பழமொழி எல்லாம் நம்ம உங்களுக்கு வைத்து நாம பால கிளப்பி ஓடிட்டாங்க. ஆறு என்ன சிவனேசன் என்ற நாம் ஒரு அறிஞர் உங்களுக்கு தெரியும். உலக அவர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆறுன்னு தெரியாம அதை உருவாக்கியது நான் தான். அந்த காலத்தில் அவர் எங்க இருந்தாருன்னே தெரியாது. ஆகவே இதுல வந்து கலக்கம் முடித்து போயிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் வெல்ல போறது உறுதி. ஆகவே இந்த வெற்றியை நிலைநாட்டித்தார ஒவ்வொரு வேட்பாளர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை உங்களிடம் அன்பாக கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.